இந்திய ரிசர்வ் வங்கி தங்க நகைக்கடன்கள் திருப்பி செலுத்துவது தொடர்பான விதிமுறைகளில் அண்மையில் கொண்டு வந்துள்ள மாற்றங்கள் குறித்து விவாதிக்க மக்களவையில் விருதுநகர் எம்பி Manickam Tagore அவர்கள் ஒத்திவைப்பு தீர்மானம். இந்திய ரிசர்வ் வங்கியின் பழைய விதிமுறையில் வாடிக்கையாளர்கள் தங்கள் நகைக்கடன்களின் அசலை திருப்பிச் செலுத்தாமல் கடனை புதுப்பிக்கும் வாய்ப்புடன் வட்டி மட்டும் செலுத்தப்பட்டது. இந்த நடைமுறை பலருக்கும், குறிப்பாக அவசர மற்றும் அவசிய தேவைகளுக்கு நகைக்கடன்களை நம்பியிருக்கும் சிறு வணிகங்கள், விவசாயிகள் மற்றும் பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கு தங்கள் மொத்த கடன் தொகையையும் முன்கூட்டியே திருப்பிச் செலுத்த வேண்டிய சுமை இல்லாமல் அவர்களின் அவசர தேவைகளை தொடர்ந்து பூர்த்தி செய்ய இது உதவியது. ஆனால் இந்திய ரிசர்வ் வங்கியின் புதிய விதியின் கீழ் வாடிக்கையாளர்கள் கடன் கால இறுதியில் வட்டியுடன் முழு அசல் தொகையையும் திருப்பிச் செலுத்திய பிறகே தங்கள் நகைகளை மீட்கவோ அல்லது மறு அடகு வைக்கவோ முடியும். இந்த மாற்றம் ஏற்கனவே நிதி நெருக்கடியில் போராடுபவர்களுக்கு மிகப்பெரிய சிரமத்தை ஏற்படுத்தும். மேலும் சிறு வணிகங்கள், விவசாயிகள் மற்றும் இந்த தங்க நகைக்கடனை நம்பியிருக்கும் அனைத்து தரப்பு மக்களையும் இது பெரிதும் பாதிக்கும். இந்த புதிய விதி மக்களின் வாழ்வாதாரத்தில் கடுமையான நிதி சுமையை ஏற்படுத்தும் என்பதால் மத்திய அரசாங்கம் உடனடியாக தலையிட்டு பழைய தங்க நகைக்கடன் விதியை பின்பற்ற இந்திய ரிசர்வ் வங்கியிடம் கோரிக்கை வைக்க வேண்டுமென மக்களவையில் விருதுநகர் எம்பி Manickam Tagore அவர்கள் வலியுறுத்தியுள்ளார்கள்.